சொன்னதை செய்யாத பிரதமர், சொல்லாததை செய்து முடித்த முதலமைச்சர். மதுரை மாவட்டம் பில்லுசேரி கிராமத்தைச் சேர்ந்த சின்னப்பிள்ளைக்கு கடந்த 2001ஆம் ஆண்டு சுய உதவிக்குழுவின் அடையாளமாக திகழ்ந்ததாக சிறப்பு விருது வழங்கி ஒன்றிய அரசு கௌரவித்தது. அந்த விழாவில் அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் சின்னப்பிள்ளை அவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்றது ஒட்டுமொத்த நாட்டின் கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் 2019ஆம் ஆண்டு சின்னப்பிள்ளைக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த சூழலில் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் பாஜகவினர் பிரதமரின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் சின்ன பிள்ளைக்கு வீடு கட்டி தருவதாக உறுதியளித்துள்ளது. அப்பன் திருப்பதி அருகே நிலம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை சின்ன பிள்ளைக்கு வீடு கட்டி தரவில்லை என்று அவர் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். இதனை அறிந்த முதலமைச்சர் பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தில் இதுவரை சின்ன பிள்ளைக்கு வீடு கட்டி தரவில்லை என்றதும் உடனடியாக பத்மஸ்ரீ விருது பெற்ற சின்ன பிள்ளைக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் உடனடியாக வீடு வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.